வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப புடிச்ச, ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் உங்கள அலட்சியப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இதுக்கு மேல வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்திருக்காதீங்க. இத நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அருகில் இருந்தா அந்த கடவுளையே அலட்சியம் செய்யக்கூடிய உலகங்க இது. அதனால நீங்க பக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா, உங்கள எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உங்களுக்கு முக்கியத்துவம் குடுப்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஒருவேள அவங்கள விட்டு நீங்க வெளியில வந்துட்டாலோ, இல்ல கொஞ்சம் தூரமா வந்துட்டாலோ, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலாம். ஆனா, நீங்க கூடவே இருக்கும்போது, ஒருத்தவங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு எதுக்குமே வருத்தப்படாதீங்க. இதுதான் காரணம். அதே மாதிரி வாழ்க்கையில நேரத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடவும், அத வச்சு நாடகம் ஆடவும் தெரியாத மனுஷங்க தான் பெரும்பாலும் அதிகமான கஷ்டத்த அனுபவிக்கிறாங்க. ஸோ ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு நடிப்பு, நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு, எல்லார்கிட்டயும் வேஷம் போடுற மனுஷங்க அப்படியே நல்லவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்கள பார்த்தீங்கன்னா பெருசா கஷ்டமே படமாட்டாங்க. ஆனா நடிக்க தெரியாம, நடிக்கிற மனுஷங்கள பார்த்து அதை ஏத்துக்கவும் தெரியாத சில அப்பாவி மனுஷங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வாழ்க்கையில தாங்க அதிகமான கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு. நான் சொல்றது உங்களோட வாழ்க்கையிலயும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னா, மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இங்க உடைஞ்சு போன பொருள நாம என்னதான் ஒட்ட வச்சாலும், அங்க காட்டி குடுத்துருங்க. அதோடைய விரிசல்கள் இருக்கு பார்த்தீங்களா? அது நீங்க என்னதான் ஒட்ட வச்சாலும், அதோடைய தழும்புகளும், விரிசல்களும் அப்படியே காமிச்சு குடுத்துரும். அதே மாதிரி தான் மனுஷனோட வாழ்க்கையும். ஸோ ஒருத்தவங்களோட மனச உடைச்சிட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்க என்னதான் சாரி சொல்லி, அவங்கள சமாதானப்படுத்தி, அவங்க மனச ஒட்ட வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுனாலும், அது கண்டிப்பா காமிச்சு குடுத்துரும். அவங்களோட மனசுல இருக்கிற அந்த காயங்களும், அந்த விரிசல்களும் காலம் முழுக்க ஆறவே ஆறாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க மனச கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறதுக்கு முன்னால, ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுட்டு பேசுங்க. ஏன்னா, மறுபடியும் பழைய மாதிரி நிச்சயமா அவங்க உங்ககிட்ட நடந்துக்க மாட்டாங்க. இங்க சில பேர் செய்யக்கூடிய தப்பு இருக்கு பார்த்தீங்களா? அந்த தப்பு கூட நம்மளால மன்னிக்க முடியுதுங்க. ஆனா, மத்தவங்க முன்னால ஒண்ணுமே தப்பு பண்ணாத மாதிரி சிரிச்சுக்கிட்டு நல்லவங்க மாதிரி வேஷம் போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த வேஷத்த தான் நம்மளால ஏத்துக்கவே முடியறது கிடையாது. நெறைய பேரோட வாழ்க்கையில இத ஏத்துக்க முடியாத, முகத்துக்கு நேரா பேசிட்டு பிரச்சனைகள்ல வாழ்க்கைய இழந்த நெறைய பேர நான் பார்த்திருக்கேங்க. அவங்க நடிக்கிறத என்னால ஏத்துக்க முடியல. அவங்க நல்லவங்களே கிடையாது. ஆனா இப்படி வேஷம் போடுறாங்களே அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணங்கள் ஓடுறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனாலும் சில பேர்கிட்ட நாமளும் அதே மாதிரி வேஷம் போட்டு நடந்துக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க கிட்ட நீங்க நல்லவங்களா இருங்க. ஸோ யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க செஞ்ச நன்றிய மறந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா?
அவங்களோட நாக்கு நாலு பக்கமும் பேசுங்க. ஸோ நரம்பு இல்லாத நாக்கு நாலு பக்கமா பேசும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி தான் சில பேர் நன்றியை மறந்துட்டு, நீ எல்லாம் பெருசா எனக்கு என்ன செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்னு நம்ம கிட்டயே கேள்வி கேட்பாங்க. ஸோ அவங்க கிட்ட நீங்க பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம். அதனால அவங்க கிட்டலாம் வாதாடாதீங்க. நான் உனக்கு இவ்வளோ செஞ்சிருக்கேன் அப்படின்னு நீங்க என்னதான் சொன்னாலும் அதுக்கும் 1000 பொய் காரணங்கள் வச்சிருப்பாங்க. அதனால அதெல்லாம் தேவையில்லாம அவங்க கிட்ட போய் பேசி உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. இங்க மழை நின்னதுக்கு அப்புறம் கொடை கூட நமக்கு பாரமா தான் தெரியும். அதே மாதிரி தான் சில மனுஷங்களும் அவங்களோட தேவைகள் வேணுங்கிற வரைக்கும் அவங்கள நல்லா பயன்படுத்திக்குவாங்க. தேவை முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி கொடையை விட மோசமா தூக்கி தூர போட்டுருவாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கைங்க. இங்க சில பேரை எங்க நிறுத்தணும் அப்படின்னு நாம யோசிப்போம். இவங்களால நம்ம வாழ்க்கையில பிரச்சனை தான், கஷ்டம் தான், இவங்களை எங்க நிறுத்தணும் அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. இதுக்கு மேல அந்த மாதிரி யோசிக்காதீங்க. யாரை எங்க நிறுத்தணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்க அவங்க கிட்ட இருந்து எங்க நிக்கணும் அப்படிங்கறத மட்டும் யோசிங்க. ஸோ அப்ப உங்களுக்கு பிரச்சனையே வராது. அப்பதான் உங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். ஸோ தேவையில்லாத அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதுனால நமக்கு ஒண்ணுமே நடக்காதுங்க. நம்ம வாழ்க்கைய நாம தான் டிசைன் பண்ணணும். நம்மளோட வாழ்க்கையில என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நாம தான் யோசிக்கணுமே தவிர அடுத்தவங்க கிடையாது. அதனால யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், நாம அவங்க கிட்ட எவ்வளவு லிமிடேஷனோட இருந்துக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்டே நாம முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க யாருனாலையும் நம்மளோட வாழ்க்கையில பிரச்சனை வராதுங்க. இங்க எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா பழகிறத விட அளவோட பழகி பாருங்களேன், உங்க வாழ்க்கையில பிரச்சனை, விரிசல் இது எதுவுமே இருக்காது. உறவுகள் நீடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு தாரக மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அளவோட பழகுங்க, அதுதான் நல்லது. அளவுக்கு மீறி போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அந்து போயிடும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு எதிரி அதிகமா இருக்காங்க அப்படின்னா அவன் வீரன்னு அர்த்தம். அதே மாதிரி துரோகி அதிகமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ரொம்ப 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 நல்லவங்கன்னு அர்த்தம். ஏன்னா சில பேருக்கு சூதுவாது தெரியாதுங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. ஆனா எல்லார்கிட்டயும் வெள்ளந்தியா ஒரே மாதிரி நடந்துக்குவாங்க. கடைசியில எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நம்பிடுவாங்க. கடைசியில அவங்க நம்பினவங்களே அவங்களுக்கு பயங்கரமா துரோகம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு துரோகிகள் அதிகமா இருக்காங்க அப்படின்னா நீங்க நல்லவங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்களை நினைச்சு கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நிச்சயமா அந்த கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.